சென்னையில் இருக்கக்கூடிய அமேசான் வேர்ஹவுஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இலவசமாக உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடமும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 40 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேர் ஹவுஸில் என்ன பதவிகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது, இந்த பதவிகளுக்கான சம்பளம் என்ன அப்படின்ற முழு தகவலை பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஜாபுக்கான ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 மாதந்தோறும் நமக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி வேலைக்கான ஆட்களும் தேவைப்படுது. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து அதிகபட்சம் 25,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் வேலைக்கான ஆட்களும் இங்கே தேவைப்படுது. இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 10,000 ரூபாய் நமக்கான சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக டெலிகாலர்ஸ் ஒர்க்குக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 9:30 முதல் மாலை 6:30 மணி வரைக்கும் நமக்கான வேலை நேரமாக இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 12,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தங்கும் இடம் இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா அலவன்ஸ் 1,500 ரூபா மந்த்லி இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் தாம்பரம் பகுதியில் தான் இதற்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.